நீங்கள் வந்துட்டு தலைச்சேரிக்கு மூவ் ஆகுங்க. தலைச்சேரிக்கு மூவ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு ரெண்டு ஆடு மட்டும் வாங்கி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது அந்த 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 தலைச்சேரி கூட நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த சேலம் கருப்பை வந்துட்டு கிராஸ் பண்ணுங்கள். கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு வெயிட் கெயின் ஆகிற மாதிரியான ஒரு குட்டி வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிகினரு கிடையாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, பிகினரு கிடையாது. முன்னாடி சொன்னது மட்டும்தான் பிகினருக்கு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிகினராக இருக்குது அப்படின்னா வெறும் சேலம் கருப்பு மட்டும் வாங்கி வளங்க. அதுக்கப்புறம் பிகினர்லேருந்து தாண்டி நீங்கள் வந்துட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு அனுபவம் கிடைச்சிருச்சு, வேறு அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா வந்து தலைச்சேரி வந்துட்டு நான் வந்து சஜஷன் பண்ணுவோம். ஒரு ரெண்டு ஆடு வாங்கி நீங்கள் வளங்க. ஓகேங்களா? வாங்கி வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா கிராஸில் ப்ரீட் பண்ணுங்கள். நீங்கள் வாங்குற இடத்துலேயே ப்ரீட் பண்ணுறதுலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணி நீங்கள் வந்துட்டு ப்ரீட் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு வெயிட் கெயினான ஒரு குட்டி வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு தலைச்சேரியும் வச்சுருக்கேன். அடுத்தது வந்துட்டு தேர்ட் பொசிஷனில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சேரியும் வச்சுருக்கேன், நான் போயரும் வச்சுருக்கேன், எல்லாமே தலைச்சேரியும் வச்சுருக்கேன், சேலம் கருப்பும் வச்சுருக்கேன், செம்மறி ஆடு வச்சுருக்கேன், இந்த மாதிரி வச்சுருக்கேன். அடுத்து வந்துட்டு வேறு அளவு பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் நான் சொல்ல முடியாது, அதை அடுத்து வரக்கூடிய வீடியோக்களை சொல்கிறேன். வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். ஸோ வந்துட்டு இதில் இந்த வீடியோவில் வந்து ஏன்னா முன்னாடி பிகினருக்கும் வந்துட்டு குழம்பிடுவாங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு குழம்பி போயிடுவாங்க. அதனால் நான் அடுத்த வீடியோக்குள்ளே சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கவர் பண்ணிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிகினராக அந்த தொழிலில் அந்த வரவங்க வந்துட்டு எந்த மாதிரி ஆடுகளை சூஸ் பண்ணி எந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது இன்டர்மீடியட்டில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த ரெண்டாவது கட்டத்துக்கு போகிறதுக்கான என்ன ஒரு ஐடியாவோ அதை நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இதை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப பெரிய thanks. And மறக்காம நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. நம்முடைய சேனல் ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் அண்ட் அப்டேட் வந்துட்டு அனுபவபூர்வமாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் வந்துட்டு தாராளமாக சஜஷன் பண்ணலாம். யாரெல்லாம் ஆடு வளர்ப்பு பிஸ்னஸ் ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு தாராளமாக நீங்கள் நம்மளுடைய சேனலை வந்து சஜஷன் பண்ணலாம். So thank you so much guys. அதே மாதிரி நம்மளுடைய சேனலுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்துட்டு நம்ம வாட்ஸ்அப் குரூப், நம்மளுடைய சேனல் குரூப் இருக்குது, அங்கே வந்துட்டு ஜாயின் பண்ணி நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய என்னைய நீங்கள் பர்சனலாக ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராமோட ஐடி கீழே கொடுத்துருக்கு, அங்கே வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு என்னை வந்து நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you so much guys. Have a great day. Bye bye. See you the next video. Thank you.